எல்லாருக்கும் வணக்கமுங்க. நான் பஞ்சகவ்ய சித்தர் குழுமணி டாக்டர் நடராஜன் பேசுகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு வந்து சர்க்கரையினால் வரக்கூடிய பின் விளைவுகள். இதில் வந்து நம்ம இதில் நிறைய விளைவுகள் இருக்குது. இப்போ இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து சிறுநீரக பாதிப்பு. சர்க்கரை வியாதி கட்டுப்பாடு இல்லாமல் ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு சிறுநீரகத்தை பாதிக்கும். எப்படி பாதிக்குது, என்ன பண்ணலாம், என்ன செய்யலாங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து சர்க்கரை கட்டுப்பாடு இல்லாமல் 200, 300, 400 ஒரு இதில் பார்த்தா 200 இருக்கும், சாப்பிட்ட முறை பார்த்தா 350, 400 இருக்கும். நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. ஆரம்பத்தில் இது கஷ்டம் தெரியுதில்லை, எல்லாம் கெட்டு போனதுக்கப்புறம் அப்புறம் தான் வந்து பயந்துட்டு ஓடிடுறாங்க. பார்க்குறதில்ல, முதல்ல சர்க்கரை டெஸ்ட் பண்ணுறதும் இல்லை, எச்சா இருந்தாலும் கண்டுக்கிறதா அப்போ சரியாக போயிடும் அப்படின்னு இருக்கிறது. எங்கே போனாலும் கல்யாணம் விடுங்களேன், எங்கே போனாலும் ஸ்வீட்டு கீட்டு எல்லாம் பட்டையாக சாப்பிட்றது எல்லாமே எதுவுமே கட்டுப்பாடு இல்லை. 3 நேரம் அரிசி, காலையிலையும் மாவு, மத்தியானம் அதெல்லாம் மாவு சத்து தானே, சாயங்காலம் மாவு சத்து, இட்லி, தோசை, பணியாரம் எல்லாமே மாவு, கோதுமை அதுவும் மாவு, சிறுதானிய சாப்பிட்டா அதுவும் எல்லாம் மாவு தான். 3 நேரம் மாவாக சாப்பிட்ற போது அது வந்து சர்க்கரையை அதிகப்படுத்திடுது. அப்போது இது வந்து எப்படி கிட்னி பாதிக்குது அப்படின்னா, சர்க்கரை வியாதி கட்டுப்பாடு இல்லாமல் ரொம்ப வருஷம் இருந்தது அப்படின்னா சிறுநீரகத்தில் வந்து அதனுடைய செயல் இழப்பு, கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க. அதாவது கிரானிக் கிட்னி டிசீஸ் சிகேடின்னு சொல்லுவாங்க சுருக்கமாக. நாள் பட நாள் பட என்ன ஆகும்னா அந்த கிட்னியில் இருக்கிற அந்த செல்ஸ் எல்லாம் நெப்ரான்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா சாக ஆரம்பிச்சிடும். அதுக்கு ரத்த ஓட்டம் வராது. உள்ள கிட்னி இப்போ ரத்த ஓட்டமெல்லாம் அந்த ரத்த குழாயெல்லாம் சுருங்கி போய் ரத்த ஓட்டம் சரியாக வராது. அந்த உடம்புல இருக்கிற அந்த சிறு நீரை பிரித்து வெளியே தள்ளணும். அப்போ தான் அந்த விஷத்தில் வெளியே வரும். யூரியா, கிரேட்டின் எல்லாமே கிளியரன்ஸ் ஆகி வெளியே வரும். இல்லை அப்படின்னா ரத்தத்தில் தேங்கிடும். பார்த்திங்கன்னா யூரியானா ஒரு 45, அதிகபட்சம் 45 வரைக்கும் இருக்கலாம். நல்லா இருக்கிறவங்களுக்கு 15, 20 தான் இருக்கும். கிரேட்டின் வந்து அதிகபட்சம் 1.3 இருக்கலாம், 1.3 இருக்கலாம் மில்லிகிராம். அதுக்கு மேலே போகக்கூடாது. நல்லா இருக்கிறவங்களுக்கு வந்து வழக்கமாக 0.8, 0.9, 1 மில்லிகிராம் அவ்வளோ தான் இருக்குது. அதுக்கு மேலே அவ்வளோ வராது, அந்த அளவு தான் இருக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கு. பாய் கணக்கு என்ன ஆகும்னா முதல் முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக அது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகும். அதிகமாக வர்றது கிரேட்டின் வந்து 1.4, 1.5, 5, 6, 2 இப்படி வரும். கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே போகும். ஒரு 8, 9க்கு மேலே அதிகமாகிடுச்சு அப்படின்னா பாதமெல்லாம் வீங்க ஆரம்பிச்சிடும், மூஞ்சியெல்லாம் பொத பொதன்னு ஆயிரும், ஊதுகாமலைங்கிற மாதிரி பொத பொதன்னு ஆயிரும். அப்புறம் அவங்களுக்கு சமயத்தில் நெஞ்சில் சளி கட்டிக்கு படுத்துருக்க பார்த்தீங்கன்னா நீர் போய் நுரையீரல் கட்டி கர்ற முறன்னு இருமல் வரும், படுக்க முடியாது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். கிட்னி பாதிக்கிறது என்ன ஆகும்னா ஹீமோகுளோபின் குறைஞ்சி போயிடும், சோகை வந்துடும், சரி நடக்க முடியாது. இப்போ இது மாதிரிலாம் இருக்கிற போது ரொம்ப முத்தி போயிட்டு தான் ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க, முதலே போகிறல. இது போகிற கண்டிஷன் பார்த்தா ரொம்ப 10க்கு மேலே போனாங்கன்னா டயாலிசிஸ் பண்ணி தரணும், ஒன்றும் பண்ண முடியாது. ஆரம்பத்திலேயே போயிட்டாங்கன்னா 1.5 2 முதல்ல போனாங்கன்னா மருந்து வந்து கொடுத்து குணப்படுத்துறது கொஞ்சம் சிரமம் தானுங்க. சில பேர்த்துக்கு குணமாயிருது, அவங்க சொல்லி கரெக்டாக இருந்தாலும் குணமாயிருது. அப்புறம் மாதிரி இயற்கை மருந்தெல்லாம் கொடுத்து இயற்கை உணவெல்லாம் சாப்பிட்டா நிறைய பேர்த்துக்கு குணமாயிருது. அப்படி இல்லை ஆஸ்பத்திரிக்கே போனாலும் அவங்க மருந்துலாம் கொடுத்து கரெக்டாக இருக்க சொன்னாங்கன்னா ஒரு நாள் தள்ளி போட்டுக்கலாம். டயாலிசிஸ் பண்ணுறத ஒரு 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் கூட தள்ளி போடலாம். நம்ம பக்கம் இருக்கிற பொறுத்து இருக்குது. அது மாதிரி இருந்ததுன்னா இது இல்லை அப்படின்னா நம்ம அதிகமாக போச்சுட்டோம்னா டயாலிசிஸ் பண்ணி தான் ஆகணும். டயாலிசிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா வாரம் 2 தடவை 3 தடவை அப்படி பண்ண சொல்லுவாங்க. பண்ணிவிட்டு அப்புறம் கிட்னி தான் மாற்றி ஆகணும். அது டோட்டலாக கிட்னி ஃபெயிலியர், renal failure முழுசாக கெட்டு போயிடும், ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ டோனர் கிட்னி யாரும் சொந்தக்காரர்கள் கொடுத்தா மாற்றிக்கலாம். அதுதான் கடைசி வழிங்க. அப்போது இந்த சிறுநீரக பாதிப்பு வராமல் நம்ம எப்படி காப்பாற்றிக்கலாம், அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வந்த முறை அப்புறம் ஒரே முடிவு தான், டயாலிசிஸு டிரான்ஸ்பிளான்ட் தான். அது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், அதை பற்றி நம்ம அதிகம் பார்க்க வேண்டியதில்லை. வராமல் இருக்கிறது எப்படி தடுக்கலாம், வந்த முறை ஆரம்பத்திலே எப்படி சரிப்படுத்தலாம், அதை மட்டும் நம்ம பார்க்கணும். வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சர்க்கரை இருக்கணும், முதல்ல சர்க்கரை குறைக்கணும். முதல்ல வழி அதுதான், மற்றெல்லாம் அப்புறம். சர்க்கரையை வந்து கட்டுப்பாடு கொண்டு வரணும். வெறும் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து ஒரு 110 120 மேலே போகக்கூடாது. ரொம்ப கட்டுப்பாட்டில் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். நீங்கள் மாத்திரை சாப்பிட்றீங்களோ, இன்சுலின் போடுறீங்களோ, உணவு கட்டுப்பாட்டில் இருக்கிறீங்களோ, அது என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க. ஆனால் அளவு உள்ளதாக இருக்கணும். சாப்பிட்ட முறை பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 150 இருக்கலாம். அதுக்கு இதே மாதிரி தான் மாத்திரை, ஊசி, உணவு கட்டுப்பாடு, நீங்கள் எதை வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் அளவு ஏறாமல் பார்த்துக்கணும். குறிக்கோள் அதுதான். சர்க்கரை இருக்கிற எல்லாருமே கையில் ஒரு குளுக்கோமீட்டர் வாங்கி வச்சுக்கணும். ஏன்னா ஒரு 1000 ரூபா தான் வருது. வாங்கி வச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு விதத்தில் பார்க்கலாம், ஒரு நாள் கழிச்சு சாப்பிட்ட முறை பார்க்கலாம், சாப்பிட்ட 2 மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம், நம்மளே வீட்டில் பார்த்துக்கலாம். சும்மா லேசாக ப்ரீக் பண்ணி அதை ஒரு சுற்றத்துக்கு அப்படி வச்சு பார்த்துக்கலாம். அப்படி பார்த்தோம்னா நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடலாம். அப்புறம் அதிகமாக போச்சுன்னா இன்சுலின் போடுறவங்களும் இன்சுலின் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். அப்புறம் குறைய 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 இன்சுலின் குறைச்சிட்டு வந்துடலாம். நல்லா கண்ட்ரோலாக இருந்ததுன்னா இன்சுலின் நிறுத்தல கூட கொண்டு வந்துடலாம். உடற்பயிற்சி வேணும், உணவு கட்டுப்பாடு வேணும், உடற்பயிற்சி தினம் காலையில் சாயங்காலம் ஒரு மணி நேரம் நடக்கலாம். அது மாதிரி நடக்கிற போது சர்க்கரை நல்லா குறைஞ்சிக்கும், உடம்புக்கு ரத்த ஓட்டம் நல்லா போகும். ரத்த ஓட்டம் நல்லா, உடம்புக்கு ரத்த ஓட்டம் நல்லா வரும். வெறும் இது நடைப்பயிற்சி, யோகாசனம், மூச்சு பயிற்சி, எத்தனையோ பயிற்சி இருக்குது. இது வேணும் நீங்கள் செய்யலாம். நடைப்பயிற்சி வந்து எல்லாத்துக்கும் எளிமையானது, எல்லாருமே அதை நாம் பின்பற்றலாம். அப்புறம் அதே மாதிரி சர்க்கரையை குறைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், சாப்பாட்டில் வந்து சர்க்கரை அதிகமாக இருந்து கிட்னி லேசாக பாதி வரும் வந்து சாப்பாட்டில் வந்து புரதங்களை குறைக்கணும். புரதங்கள் அப்படின்னா நீங்கள் என்னென்ன புரதங்களை சாப்பிட்றீங்க?
அசைவம், பயிர் வகைகளை குறைக்கணும். அப்புறம் கீரை வகைகளை அது ஆகாது. பயிர்னால் அழகழகாக சாப்பிடலாம். காய்கறிலாம் எல்லா காய்கறியும் சேர்த்திக்கலாம். அதில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆரம்ப கட்டத்தில் கிட்னி ஆரம்பத்தில் பாதிச்சிருக்கிற போது இப்போ 1.5 1.6 2 வரும்போது தண்ணி அளவை குறைச்சிடணும். ஒரு நாளைக்கு ஒரு 1.5 லிட்டர் அளவு நிறுத்திக்கணும். ரொம்ப குறைஞ்சினா 1 லிட்டர் அது மாதிரி. அப்புறம் இது நீங்கள் சமையல் பண்ணுற அரிசி, அப்புறம் காய்கறி எல்லாத்தையுமே வேக வச்சு தண்ணியை வடிச்சிட்டு அதை பயன்படுத்திக்கணும். தண்ணியில் வந்து எல்லா மினரல்ஸும் சால்ட்டெல்லாம் இருக்கும். வடிச்சு பண்ணோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கிட்னிக்கு வந்து லோடு குறையும். தண்ணி அளவாக இது பண்ணிக்கணும். பால், தயிர், நெய் இதெல்லாம் வந்து தவிர்த்துடணும். அதெல்லாம் சேர்த்தக்கூடாது. அது மாதிரி பண்ணிவிட்டு சர்க்கரையெல்லாம் குறைக்கிறதுக்கு காலையில் சாயங்காலம் முடிஞ்சால் ஏற்கனவே சாப்பிட்லாம். இல்லைன்னா நம்ம அளவாக இது பண்ணிக்கலாம். பண்ணி அது மாதிரி பண்ணிட்டு வரும்போது ஆரம்ப கட்டமாக இருந்ததுன்னா நம்ம சில மூலிகை மருந்தெல்லாம் இருக்குது, இந்த அமர்சினி சில மருந்தெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சாப்பிட்டோம்னா கட்டுப்பாடு கொண்டு வந்துடலாம். கிரியேட்டின் வந்து 1.3 கீழே நார்மல் 1 வரைக்கும் நார்மலாக கொண்டு வந்துடலாம். யூரியா வந்து 45லேருந்து கீழே ஒரு 35, 30, 20 இப்படி கொண்டு வரலாம். அது மாதிரி கொண்டு வந்துட்டு அப்படின்னோம்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரீனல் ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் ஆயிரும். அதுக்கப்புறம் திரும்ப ஏறாமல் வந்து நம்ம பார்த்துக்கணும். உப்பு சமையலில் வந்து அதிகம் சேர்த்தக்கூடாது. உப்பு வந்து ரொம்ப குறைவாக கல் உப்பு சேர்த்திக்கலாம், கொஞ்சமாக ஒரு கால் உப்பு, அதுக்கு மேலே வேண்டாம். சும்மா அரிசி உப்பு சாப்பிட்டு பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு அது பழக்கமாயிரும். இது மாதிரி நான் வந்து நம்ம சிறுநீரகத்தை ஆரம்பத்தில் பார்த்தோம்னா கட்டுப்படுத்திடலாம், குணப்படுத்திடலாம். இது இப்போ நம்ம சொல்கிற மாதிரி இருந்தாங்கன்னா எல்லா சர்க்கரை எல்லாம் கட்டுப்படுத்தினா வராது, சிறுநீரக பாதிப்பே வராது. அப்படி வந்த முறை வந்ததுன்னா நம்ம சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ஓரளவு பத்தியமாக இருந்தோம்னா மேக்ஸிமம் தள்ளி போட்டுடலாம். இல்லை அப்படின்னா ஒரு 5-6 வருஷம் 6 வருஷம் தள்ளி போட்டு ரொம்ப இது மாதிரினா அப்புறம் வேணால் டயாலிசிஸ் போய்க்கலாம். நம்மளால் ஒழுங்காக பத்தியமாக இருக்க முடியலன்னா. அது மாதிரி எல்லாம் உணவு தான். உணவு தான் நமக்கு முடியாது. உணவு தான் பிரதானம். மனுஷனுக்கு வந்து உணவு தான் வந்து அவனுக்கு எல்லாத்தையும் கொடுக்கறது. அது கிராமத்தில் பழமொழி சொல்கிறாங்கல்ல, வெந்த தின்னுட்டு விதி வந்தால் சாவறான்னு. வெந்த தின்னு விதி வந்தால் சாவரல, வெந்த தின்னு விட்டு வியாதி வந்து சாவறான். அதுதான் உண்மை. பழமொழி மாற்றி தப்பாக சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம சொன்ன முறையில் படி இந்த உணவையெல்லாம் கட்டுப்பாடு பண்ணி மற்ற முறையெல்லாம் முறையாக செஞ்சு அப்படின்னா உடற்பயிற்சி இது மாதிரிலாம் செஞ்சு சர்க்கரை அளவாக வச்சு உப்பையும் அளவாக குறைச்சிட்டோம்னா இந்த சிறுநீரக பாதிப்புலேருந்து வந்து நம்ம தப்பிச்சுக்கலாம், உயிரை காப்பாற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா டயாலிசிஸ், அப்புறம் கிட்னி மாத்திரை தான். கிட்னி மாத்திரை சில பேர்த்துக்கு தெரிஞ்சு ஏறாது, 100க்கு 100 சக்ஸஸ் ஆகிறதில்ல. நல்ல ஆசையிலேயே பெரிய பெரிய ஆசையிலேயே ஒரு 98% தான் சக்ஸஸ் ஆகுது. 102 பேர்த்துக்கு ஃபெயிலியர் ஆயிடுது. ஏன்னா எல்லா டெஸ்ட்டும் பண்ணி கிராஸ் மேட்சிலாம் பண்ணிட்டு வைக்கிறாங்க, அப்போ ரிஜெக்ட் ஆயிடுது சில ஒன்று ரெண்டு. அது அது மாதிரி சில பேர்த்துக்கு அது மாதிரி ஆயிடுது. அப்புறம் திரும்ப ஒருக்க வைக்கணும் செலவு. அதனால் இந்த முறையில் நீங்கள் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஏதாவது உதவி வேணாலும் நான் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஏன்னா இது மாதிரி இருக்கிறவங்க வந்து நாள் தள்ளி போடக்கூடாது, உடனே பார்த்துக்கணும். அதனால் நம்ம சொன்ன முறையெல்லாம் பின்பற்றி நம்ம ஆலோசனைப்படி எல்லாமே செஞ்சிங்கன்னா ஓரளவு தப்பிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.